தற்போதைய செய்தி, மக்களவையிலிருந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்துள்ளன. தமிழ்நாட்டின் புயல் பாதிப்பு குறித்து விவாதம் நடத்த அனுமதி மறுத்ததால் மக்களவையிலிருந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் வெளிநடப்பு செய்துள்ளன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
அதாவது தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள புயல் பாதிப்பு, அதானி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை எழுப்ப வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் இன்று நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தினர். ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது வெளிநடப்பு செய்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். நாடாளுமன்றம் தொடங்கும் முன்னதாகவே இன்று நாடாளுமன்றத்திற்கு வெளியே காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் அதானி விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த ஒன்றிய அரசை கண்டித்து போராட்டம் நடத்தினார்கள். அவை தொடங்கிய போது சபாநாயகர் கேள்வி நேரத்தை தொடர்ந்து நடத்த முற்பட்டார். ஆனால் எதிர்க்கட்சிகள் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள புயல் பாதிப்பு, அதே போன்று அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து முழக்கமிட்டு வந்தார்கள். சபாநாயகர் இது தொடர்பாக அனுமதி மறுத்ததை தொடர்ந்து தற்போது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே வெளிநடப்பு செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். பூஜ்ய நேரத்தில் மீண்டும் இந்த பிரச்சனையை எழுப்ப தற்போது திட்டமிட்டிருக்கிறார்கள். பூஜ்ய நேரம் பன்னிரண்டு மணிக்கு தொடங்கும். அப்போது மீண்டும் புயல் பாதிப்பு, அதானி உள்ளிட்ட விவகாரங்களை எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். மாநிலங்களவையிலும் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட நோட்டீஸ் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. திமுக முக்கியமாக புயல் பாதிப்பு தொடர்பாகவும் தமிழகத்திற்கு ஒன்றிய குழுவை அனுப்புவது தொடர்பாகவும் உடனடியாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது குறித்தும் விவாதிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். ஆனால் சபாநாயகர் மாநிலங்களவை தலைவர் அது குறித்து விவாதம் நடத்த அனுமதி மறுத்தார். திமுக உறுப்பினர் எம் எம் அப்துல்லா எழுந்து தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், தருமபுரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு பாத மாநில மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் மாநிலங்களவை தலைவர் தன்கர் தொடர்ந்து பேச அனுமதி மறுத்திருக்கிறார். அங்கும் தற்போது எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு வருகிறார்கள். லட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.